ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புளி பொங்கல். இது வந்து நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு அதில் மிளகா வத்தலை கிள்ளி அதில் தாளித்து போட்டிருக்கோம். அது போட்டோடனே அடுப்பை கொஞ்சம் சிம் பண்ணிவிடுங்க. அடுத்தது கடுகு தாளிச்சாச்சு. கடுகு பொரிஞ்சோடனே நம்ம கொஞ்சமாக கடலைப்பருப்பு தாளிச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம என்ன இப்போ யூஸ் பண்ண போகிறோன்னா நிலக்கடலை. இதில் பச்சை நிலக்கடலை வந்து கிடைக்கிது இல்லையா, அந்த இதை வந்து நம்ம இதிலேயே சேர்த்துடலாம். இதில் சேர்த்தோன்னா நான் இதிலேயே இந்த எண்ணெயில் வறுப்பட்டுட்டு அது நல்லா ஊறி நல்லா இதாக இருக்கும், சாஃப்டாகிடும். அதனால வே வறுத்தது கிடைக்கல அப்படின்னா இந்த பச்சை நிலக்கடலையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இது நிறைய சேர்க்கலாம், குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. இது ஈஸியாகவும் செய்ய முடியும். இந்த இது பொரிஞ்ச உடனே நம்ம வந்து இந்த கடலையை லேசாக இதில் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கடலையை இதில் போட்டு நல்லா லைட்டாக ஃப்ரை பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதுக்கு பெருங்காயத்தூளோ அல்லது கட்டியோ எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். நான் எல்ஜியில் பெருங்காய பொடி யூஸ் பண்ணுறேன். இந்த எண்ணெயிலே போட்டுட்டோம்னா அந்த பெருங்காய பொடி நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது. அதனால நம்ம இந்த இப்போ இதுலேயே போட்டுடலாம். கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து சேர்த்துட்டிங்கன்னா அது நல்லா பொரிஞ்சுக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவை விட கொஞ்சம் கூடுதலாக புளி நனைச்சிருக்கேன். இந்த புளி தண்ணியை கரைச்சி நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கடலை இந்த தாளிச்சதோட இதில் வந்து நம்ம போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயிலேயே இந்த கல் உப்பு போட்டுருங்க. இப்போ வந்து நான் வந்து அரைப்படி பண்ண போகிறேன். அதுக்கு தகுந்த அளவுக்கு நான் வந்து கல் உப்பு போட்டுட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் பொடி, இந்த புளி கரைசல், இது எல்லாத்தையும் இதில் நம்ம சேர்க்கணும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம். இந்த மஞ்சள் பொடி வந்து ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக அந்த எண்ணெயில் லேசாக ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டோம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி கரைசலை நம்ம இதில் சேர்த்துடுறோம். இப்போ இதில் நம்ம சேர்த்தாச்சு. அந்த எண்ணெயோடு சேர்ந்து அந்த கலர் பாருங்கள், நல்லா சூப்பராக இந்த எல்லோவாக அந்த மிளகா தாளிச்சது எல்லாம் சூப்பராக நல்லா இதாகிடுச்சு.
இப்போ வந்து இந்த தண்ணி வந்து லைட்டாக கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து ரைஸ் எல்லாம் போட்டு அதுக்கப்புறமா நம்ம மூடலாம். அதுக்கப்புறம் ஒரு இதுக்கு ஒரு தேவையான ஒரு பொடி ஒன்று நம்ம ரெடி பண்ணணும். அந்த பொடியும் நம்ம பார்க்கலாம். இப்போது இந்த தண்ணி வந்து லைட்டாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சரிசி அரைப்படி எடுத்து நான் தண்ணியில் நல்லா அலம்பிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பச்சரிசியை நம்ம இதில் சேர்த்துடலாம். இது ஒன்றுக்கு மூணு தண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா குழையும் பொங்கல் மாதிரி. நீங்கள் தண்ணியை கம்மி பண்ணிட்டா வெற வெறையாக புளி சாதம் மாதிரி அந்த மாதிரி ஆகிடும். நம்ம சொல்லியிருக்கிறது புளி பொங்கல்ங்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் தண்ணியை ஒரு கப்பு கூட வைக்கணும். இந்த இது போட்டோன்னா அரிசியை கொஞ்சமாக துளி வந்து வெல்லத்தையும் அதில் சேர்த்துருங்க. ஏன்னா உப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாத்தையும் அந்த வெல்லம் போட்டால் சேர்த்து கரெக்ட் பண்ணிக்கும். இப்போ இந்த இதில் வந்து நல்லா ஒரு மூணு விசில் விட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதுக்கு மேற்கொண்டு போட வேண்டிய பொடியை நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்பயே கொதி நல்லா வந்துடுச்சு. இந்த கொதி வந்த உடனே நம்ம குக்கர் மூடியை போட்டு மூடிட்டு நல்லா வந்து மூணு விசில் விட்டு அதுக்கப்புறமா திறந்துக்கலாம். அடுப்பை வந்து நல்லா ஃபாஸ்ட்லேயே இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, சிம் பண்ண வேண்டாம். இந்த கொதி வரும் இந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யணும்னா நல்லா குழஞ்சி நல்லா டேஸ்ட் கொடுக்கறதுக்காக நல்லா ஒரு டீஸ்பூன் மேலேயே கொஞ்சம் நல்லெண்ணெயை கொஞ்சம் இது மேலே விட்டுறணும். நல்லெண்ணெயை விட்டுட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிடுங்க. இந்த நல்லெண்ணெய் வந்து என்ன செய்யும்னா அந்த சாதத்தை நல்லா குழைய வச்சுட்டு நம்மளுக்கு ஒரு டேஸ்ட்டை நல்லா கொடுக்கும். அதனால நம்ம இதில் வந்து நம்ம நல்லெண்ணெயே மேலாப்பில் கொஞ்சமாக விட்டுருக்கோம். இந்த கொதி வந்துருச்சு. நம்ம இப்போ குக்கரோட மூடியை போட்டு நம்ம விசில் நம்ம வந்து இந்த புளிக்காய்ச்சலுக்கு மாரி பண்ணுறதுக்கு இந்த புளி பொங்கலுக்கு தேவையான ஒரு பொடி. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் வந்து வெந்தயம், அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு, ஒரு நாலு அஞ்சு வத்தல். ஏன்னா நம்ம அதில் வேறு நா நாலஞ்சு வத்தல் தாளிச்சிருக்கோம் அரைப்படிக்கு. நம்ம இதில் வேறு நாலஞ்சு வத்தல் வச்சுருக்கோம். உரப்பு கரெக்டாக இருக்கும். இல்லை உரப்பு கூடுதலாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ரெண்டு மூணு மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இதெல்லாம் வந்து நம்ம சொட்டை எண்ணெயை வாணலியில் விட்டுட்டு நல்லெண்ணெயில் இது எல்லாத்தையும் வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம விசில் மூணு விசில் வந்ததுக்கப்புறமா திறந்ததுக்கப்புறம் இந்த பொடியெல்லாம் நம்ம வறுத்துட்டு இதை மிக்சியில் பிடிச்சி கொண்டு வந்து நம்ம அதில் போட்டுடலாம். பாருங்க, இது நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மிக்சியில் ஆற வச்சு பொடிச்சிடலாம்.
இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக நம்மளோட புளி பொங்கல் வந்து நல்லா வெந்துருச்சு. நல்லா மூணு விசிலில் நல்லா குழஞ்சி இந்த பாருங்கள், நல்லா பக்குவமாக அந்த கடலையெல்லாம் நல்லா வெந்து அருமையாக கலராக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கடலைப்பருப்பு, மிளகு, வெந்தயம், மிளகாய் வத்தல் அதெல்லாம் வறுத்தது, அதை வந்து நம்ம இது இப்போ இது மேலே நம்ம போட்டுடலாம். அந்த ம நல்லெண்ணெய் நம்ம மேலே விட்டோம் இல்லையா, அதனால் அப்படியே ஒரு பல பல நல்ல ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம வந்து வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் இதெல்லாம் பார்த்துருக்கோம். இது வந்து புளி பொங்கல், நல்ல வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். குக்கர்லேயே நம்ம வச்சிடலாம். தனியாலாம் நம்ம இதோட எல்லாம் வேலை செஞ்சிட்ருக்கணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமே ஆகிடும். இந்த பாருங்கள், சூப்பராக பொங்கல் வந்து ரெடி ஆகிடுச்சு. தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் பொரிச்சிட்டோம்னாக்கா நம்ம தொட்டுட்டு சாப்பிட வேண்டியதான், அவ்வளோதான்.